வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குறைஞ்ச செலவில் எப்படி கோழி கொட்டையை அமைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த கோழி கொட்டகை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு அடி நீளம், பதினோரு அடி அகலம். இந்த நாற்பத்தஞ்சு நீளத்தை நம்ம வந்து மூணாக பிரிச்சிருக்கோம். அதாவது ஒரு ரூமும் கொஞ்சம் பெருசாகவும் மற்ற ரெண்டு ரூமும் பாதி பாதி அந்த மாதிரி போட்டிருக்கோம். இந்த பெரிய ரூம் ஏன்னு பார்த்தீங்கன்னா பெரிய கோழிங்க அடைக்கிறதுக்கும் கோழிங்க முட்டை விடுறதுக்காக நம்ம பெரிய ரூம் ஒதுக்கியிருக்கோம். மற்ற ரெண்டு ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சு, ஒரு மாதம் குஞ்சு, ரெண்டு மாதம் குஞ்சு வச்சுருக்க மாதிரி வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு டோர் ரெண்டு டோர் வச்சுருக்கோம், முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று அந்த மாதிரி. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம கூரைக்கு என்ன போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷீட் எதுவும் போடல, நம்ம இந்த பேனல் ஷீட் தான் வாங்கி போட்டிருக்கோம். இது பேனல் ஷீட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கினப்ப வந்து கிலோ நூற்றி எண்பது ரூபா. இந்த நாற்பத்தஞ்சுக்கு பதினொன்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது கிலோ வாங்கினோம். முப்பத்தி ஒம்பது கிலோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழாயிரரூவா அந்த மாதிரி ஆச்சு. இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வந்து ஆலோ பிளாக்கில் வச்சு கட்டியிருக்கோம். மூணு கல் போட்டிருக்கோம் கீழே. ஒரு கல்லோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா. இந்த கிட்டத்தட்ட ஒரு லோடு இறக்கணும், முந்நூற்றி ஐம்பது கல் இறக்கணும். ஆலோ பிளாக் கல் மட்டுமே நம்மளுக்கு பதினாலாயிரம் ஆச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு கொட்டாய் போட்டிருக்க போஸ்ட்டு, ஒரு போஸ்ட்டோட விலை வந்து ஐநூற்றி எண்பது ரூபா. மொத்தம் பத்து போஸ்ட்டு போட்டிருக்கோம். பத்து போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா அந்த மாதிரி ஆச்சு. அப்புறம் அது இல்லாமல் வண்டி ஏற்றிட்டு வந்த செலவு இருக்குது, அது ஒரு ஐநூறுரூவா, இது ஒரு ஆறாயிரத்தி முந்நூறுரூவா அப்படி ஆகிடுச்சு. அப்புறம் இந்த பேனல் ஷீட்டு மேலே வச்சு கட்டினது ஆள் கூலி வந்து கொட்டா போட்டது ஆள் கூலி வந்து அது ஒரு ஏழாயிரரூவா ஆச்சு. அப்புறம் அது இல்லாமல் கீழே ஆலோ பிளாக் வச்சு கட்டினது அது ஒரு நாலாயிரரூவா ஆச்சு. அதுதான் அது வரைக்கும் ஆன செலவு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் க்ரீன் மெஸ் இருக்கும். க்ரீன் மெஸ்ஸு நாலு அடி ரோல் வந்து ஒரு ரோல் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. இங்கே அரியலூர் மாவட்டத்தில் நம்ம கிட்டத்தட்ட ரெண்டு ரோல் வாங்கியிருக்கோம். அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்ட்டு வந்துருச்சு. அப்புறம் அது இல்லாமல் டோர் வந்து இன்னும் நம்ம போடல, டெம்பரரி டோராக தான் வச்சுருக்கோம். டோர் வந்து நம்ம ஸ்டீல் டோர் தான் போடணும். ஸ்டீல் டோர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் அஞ்சு டோர் வரும். ஒரு டோர் குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ரெண்டாயிரரூவா அப்படி வந்துடும். அஞ்சு டோர் பார்த்திங்கன்னா அது ஒரு பத்தாயிரரூவா. அப்புறம் ஆள்களோடு சேர்த்தா ஒரு ரெண்டு மூணாயிரம் பதிமூணாயிரம் அந்த மாதிரி வந்துடும் டோர் பொறுத்து. டோர் பொறுத்து வந்து உங்கள் விருப்பம். உங்களாட்டி நீங்களே ரெடி பண்ணிக்க முடியும்னா ரெடி பண்ணிக்கலாம். இல்லை ஸ்டீல் டோர் தான் போடணும்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பத்து பன்னெண்டாயிரம் ஆகிடும். இந்த வரைக்கும் ஆன செலவு. வாங்க இப்போ நம்ம கொட்டாய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டுன்னு.
இதுதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பெரிய ரூமு, பெரிய கோழிங்களாக விட்ருக்குது. சுற்றி க்ரீன் மெஸ் தான் போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த மொதக்கல் வந்து அரடி கீழே பறித்து அதில் போட்டு தான் போட்டிருக்கோம். இப்போ தான் அந்த மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்கும். பெருச்சாளி, பாம்பு இதெல்லாம் நோண்டிட்டு உள்ளே வராமல் இருக்குது. அதான் நம்ம கீழே பறித்து தான் போட்டிருக்கோம். நீங்களும் போடுறப்ப தண்ணி வர தண்ணி நிற்கிற இடமா இருந்தால் நல்லாவே ஆழமாக போட்டுக்குவாங்க. இன்னும் தண்ணியில் அடியால் பூந்து வரும். அதேமாதிரி இந்த ஆலோ பிளாக்கில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கல்லாக இருக்கணும். இது நம்மளுக்கு மீந்த கல் ஒரு எழுபதுலேருந்து எண்பது கல் இருக்கும்னு நினைக்கிறேன். இது அந்த பெரிய ரூமு. இது இப்போதைக்கு நம்ம இன்னும் உள்ள அந்த முட்டை விட்றதுக்குலாம் இன்னும் செட் பண்ணல, செட் பண்ணணும். இது கொஞ்சம் கோழி குஞ்சுகள் தான் விட்டு வச்சுருக்கோம் அதில். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கூரையிலையும் வந்து நம்ம எறும்பு எதுவும் பயன்படுத்தலை. ஃபுல்லாமே மூங்கில் குச்சிகள் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மூங்கில் குச்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ முன்னாடிலேருந்து பார்த்துன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே இந்த பழைய கொட்டா போட்டப்போ வந்து மூங்கிலே ஒரு இடத்துல வாங்கி வெட்டிட்டோம். நம்ம வந்து கழியாக வாங்கலை. ஸோ அதனால் இப்போதைக்கு நம்மளுக்கு மூங்கிலுக்கு எந்த செலவும் இல்லை. நீங்கள் இந்த க மூங்கில் கம்புங்கன்னு போனீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறாயிரம் அப்படி ஆகிடும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி இந்த பேனல் ஷீட்டு போகிற பார்த்தீங்கன்னா நீங்கள் மூங்கில் கழி இந்த அளவு கூட நெருக்கமாக போகணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் நல்லா அகலமாக கேப் விட்டு கேப் விட்டு கழி போட்டுக்கலாம். நானும் இங்கே மீந்த கழி வச்சு தான் அந்த கொட்டா போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சைட்லையுமே நம்ம எதுவும் க்ரீன் மெஸ்ஸோ இல்லை வேறு எதுவும் கம்பி வேலையோ போட்டு நம்ம முடியல, சும்மா அந்த பச்சை தண்ணி வச்சு தான் மூடியிருக்கோம். நம்ம கோழிங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு போதுமானது. ஏன்னா அதை போய் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாது. நம்ம கீழே நம்ம ஆலோ பிளாக் போட்டிருக்கோம் மூணு வரி, அதனால் அது மேலே போய் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாது. நீங்கள் களி கிளி போட்டிங்கன்னா அதில் தான் நின்றுட்டு எதாவது கொத்தி எதாவது பண்ணுங்கள். இப்படி ஓப்பனில் இருக்கப்போ கோழிட்டு அதில் நின்றுட்டு எதுவும் பண்ண முடியாது. பெரும்பாலும் அங்கண்ட போகாது. முடிஞ்சால் அந்த மாதிரி கேப்பையும் விடாமல் அடைச்சிக்கோங்க. இது ஒரு ரூமு. வாங்க அடுத்த ரூம் பார்ப்போம். இது வந்து நம்மளுடைய ரெண்டாவது ரூமு. பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் டோரு. ஃப்ரண்ட் டோரு இது ஒரு அகலம் வந்து ஒரு பன்னெண்டு அடிக்கிட்ட இருக்கும். நான் இந்த ரூமுக்கான அகலம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பேக் டோரு. இந்த ரூமுக்கு நம்ம வந்து ரெண்டு டோர் கொடுத்துருக்கோம். ஏன்னா இதில் வந்து நம்ம ஒரு நாள் குஞ்சு ஒரு மாதம் குஞ்சு தான் நம்ம இதில் வச்சுருக்க போகிறோம். ஸோ அப்படி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வச்சுருந்தோன்னா அது கொத்திக்கும். அது இல்லாமல் நிறைய நோய் நோய் வர பிரச்சனைலாம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நாள் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே பின்னாடி ஃபென்சிங் பண்ணி திறந்து விடுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் பின்னாடி ஒரு டோரு. இது பார்த்திங்கன்னா அது இங்கே கொஞ்சம் இடம் விட்ருக்கோம். இது சைட்லேயும் மேலேயும் ஃபென்சிங் போட்டு கோழி திறந்து விட்றதுக்காக இந்த பேக் டோர் போட்டிருக்கோம். இதே ஐடியா தான் பக்கத்து ரூம்லேயும்.
இப்போ இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடம் போதுமானது. இப்போ இதில் ஒரு நாள் குஞ்சு வச்சுருந்தோன்னா ஒரு நாள் குஞ்சுக்கு வந்து ரொம்ப இடம் தேவையில்ல, கொஞ்சம் திடமான இடம் தான் போதும். இப்போ இந்த ரூம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதத்துக்கு குஞ்சுங்களை வச்சுருக்கான ஐடியா. ஸோ இங்கேயே அதே மாதிரி ஃப்ரண்ட் டோர் ஒன்று, பேக் டோர் ஒன்று. அதே மாதிரி இங்கே பேக் சைட்லேயும் கொஞ்சம் ஃபென்சிங் பண்ணி கோழிங்களுக்கு கொஞ்சம் நல்ல இடம் கொடுத்து பின்னாடி உள்ளான்ருக்கோம். இது ஒன்று. ஏன் இப்போது ஒரு கொட்டாயை ஏன் இப்போ மூணாக பிரிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோழிங்க வளர்க்குறப்ப வந்து எந்த அளவுக்கு நம்ம பிரித்து வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு கோழிங்க ஆரோக்கியமாக இருக்கும். நமக்கும் அதில் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இது எல்லாத்தையுமே ஒரே கொட்டாயில் வச்சுருந்தோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு கொட்டா போட்டிருந்தோம். அந்த கொட்டாயில் பார்த்தீங்கன்னா நம்ம இதே பிரச்சனை தான் ஃபேஸ் பண்ணோம். ஒரே இடமா இருக்குது, தாய் கோழிங்க குஞ்சு உள்ள இருக்குது, அந்த ஒரு மாதம் குஞ்சு பெரிய கோழிங்க கொஞ்சம் நீங்கள் லேட்டாகி வந்தாலுமே கொத்திங்க போட்டு அது நிறைய இழப்பும் வரும், நிறைய பிரச்சனையும் வரும். போய் கோழி டக்குன்னு போய் அடையாது, கொத்திக்கிட்டு மாற்றி மாற்றி விட்டுட்டு. இதுதான் நம்மளுடைய புது கொட்டா. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடுவோம் கண்டிப்பாக.